இயேசு கிறிஸ்து தான் அந்த ஒரே ஒரு தேவன் என்று விசுவாசிப்பதுதான் விசுவாசம். இல்லை இயேசு கிறிஸ்து ஒரே தேவன் இல்லை அப்படின்னு நீ விசுவாசிக்கவில்லை என்றால் அது விசுவாசமே கிடையாது. அது அதுதான் முதலாவது விசுவாசம். அதுதான் வேதம் விசுவாசம் என்று பேசிக் கொண்டிருக்கிறது. அப்படி விசுவாசிக்கிறவன் தான் முதலாவது உள்ளாக உள்ளாகவே இருக்கிறான். அதுதான் இங்க பவுல் கூறுகிறார். இதை எதற்காக நான் சொல்லுகிறேன் கூறுகிறேன் என்றால், தேவன் வந்து ஒருவர் தான். பிலிப்பு பிலிப்புக்கு ஒரு சந்தேகம் வருது. பிலிப்பு வந்து இயேசு கிறிஸ்து ஃப்ரண்ட்ல நின்று கொண்டு இருக்கிறார். இயேசு கிறிஸ்து முகமுகமா ரெண்டு பேரும் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். பிலிப்புக்கே அந்த சந்தேகம் அந்த சந்தேகம் வருது, என்னடா இவ இயேசு கிறிஸ்து பிதா பிதான்னு பேசி கொண்டு இருக்கிறாரு அப்படின்னா உடனே பிலிப்பு அவ்விசுவாசத்துடன் கிறிஸ்துவிடம் கேட்கிறான். என்ன கேள்வியை கேட்கிறான் என்றால், கிறிஸ்துவே நீர் எனக்கு பி பிதாவை காண்பியும், அது எனக்கு போதும், வேற ஒன்றும் எனக்கு வேண்டாம், நீர் பிதாவை மட்டும் எனக்கு காண்பிச்சிரும், அது எனக்கு போதுங்கிற ஒரு அவிசுவாச வார்த்தையை வந்து இங்க வந்து பிலிப்பு கேட்கான். இது முதலாவது எதற்காக அந்த அவிசுவாச வார்த்தையை வந்து கேட்கிறான் என்றால், இதை இது நிமித்தம் நமக்கு சத்தியத்தை அவர் கற்றுக் கொடுக்கிறார். அங்க நான் தான் அந்த பிதாங்கிறத கற்றுக் கொடுக்கிறார். அதற்காக அந்த கேள்வியை வந்து பிலிப்பு வந்து கேட்கிறான். அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து அவனுக்கு விசுவாசத்தை ஊட்டுகிறார். அப்படின்னா எப்படி ஊட்டுகிறார் என்பதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுகிறேன். அது அதாவது என்ன சொல்றாரு, என்னை கண்டவன் பிதாவை கண்டான் அப்படின்னு சொல்றாரு. உடனே இதை வைத்துக் கொண்டுதான் திருத்துவக்காரர்கள் என்ன கூறுவார்கள், பாரு பாரு அங்கேயும் அவர் நானே நான் தான் பிதான்னு சொல்லலை, என்ன கண்டா நீ பிதா கழுவு, அதனால அங்க ஒருத்தர் இருக்கார் நான் ஒருத்தர் இருக்கேன் அப்படின்னு அவங்க கூறுவார்கள். ஆனால் அதற்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து ஒரு சென்டென்ஸ் கூறுவார், அதை விட்டுருவாங்க. அப்போ அந்த சென்டென்ஸை நம்ம வந்து ஆழமா பார்ப்போம். அந்த சென்டென்ஸ் என்ன சொல்றாரு, பிலிப்புவே நான் இவ்வளவு காலம் உன்னுடன் கூட இருந்ததை நீ அறியவில்லையா அப்படின்னு சொல்றாரு. இந்த பிலிப்பு என்ன கொஸ்டின் கேட்கான், பிதாவை எனக்கு காண்பியும், அது எனக்கு போதும். அப்படின்னா பிதான்னு சொல்றான். இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, நான் இவ்வளவு காலம் உன் கூட இருந்தது தெரியவில்லையா அப்படின்னு என்ன சொல்றாரு அங்க இயேசு கிறிஸ்து, நான் தான் பிதான்னு சொல்றாரு. உடனே இவர்கள் கேட்பார்கள், நான் தான் பிதா என்று சொன்னாருங்க, இந்த ஏதாவது வசனம் இருக்கா? இதுதான் வசனம். என்ன சொல்றாரு பிலிப்பு, பிதாவை எனக்கு காண்பியும் அதுக்கு போதும். உடனே இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, நான் தான் பிதான்னு தான் சொல்றாரு. நான் இவ்வளவு காலம் உன் கூட இருக்கேன் அப்படின்னு என்ன அர்த்தம், நான் தான் பிதா, டேரக்டாக தான் சொல்றாரு. அப்படி என்றால் விசுவாசம்னாலே அதான் விசுவாசம். யூதர்கள் அதான் இதை தான் விசுவாசர்கள். யூதர்களுக்கு தெரியும் ஒரே தேவன் என்று. அப்படின்னா பேதுரு வந்து ஒரு யூதர், கூட இருக்கிற சீடர்கள் பாதி பேர் வந்து யூதர்கள். ம் அப்படின்னா அவர்கள் திட்டமும் தெரியுமா, இதுதான் ஃபெய்த்து. இல்ல இயேசு கிறிஸ்து பிதா இல்லை அப்படின்னா அது ஃபெய்த்தே கிடையாது, அவர் வெளியே இருக்கிறவர்கள். வேதம் முத்திரை குத்திவிடும். உள்ளே இருப்பவர்கள் யார் என்றால் இயேசு கிறிஸ்து தான் அந்த ஒரே தேவன் பிதா என்று அக்செப்ட் பண்ணுகிறவர்கள் தான் உள்ளே இருக்கிறார்கள். ஏன்னா இயேசு கிறிஸ்துவே டைரக்டா சொல்றார் நான் தான் பிதா என்று.